இன்று 26 - 3 - 2024 சோபக்கிருது வருடம் பங்குனி 13 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி மதியம் 3:06 மணி வரை. அதன்பின் த்விதியை திதி. அஸ்தம் நட்சத்திரம் மதியம் 1:42 மணி வரை. அதன்பின் சித்திரை நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:18 மணி. அஸ்தமனம் மாலை 6:22 மணி. சந்திர உதயம் இரவு 7:19 மணி. அஸ்தமனம் மறுநாள் காலை 6:50 மணி. மேஷராசி அன்பர்களே, நினைத்ததை இன்று நடத்தி முடிப்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். நண்பர்கள் உங்கள் செயலுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பணியிட பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி தாமதமாக நிறைவேறும். பணவரவு இழுபறியாகும். குடும்ப நலனில் அக்கறை கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு விலகும். நீண்ட நாள் முயற்சி இன்று நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மிதுனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் என்றாலும் வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். அரசு வழியில் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் செயல்களில் கவனம் அவசியம். தாய்வழி உறவினரின் ஆதரவு உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உதவியால் விருப்பம் நிறைவேறும். பொதுநல முயற்சி ஒன்றில் ஈடுபடுவீர்கள். முடிவு உங்களுக்கு சாதகமாகும். பிறர் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். சகோதரர்கள் உதவியுடன் ஒரு செயலில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். வருமானம் கூடும்.
சிம்மராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். வார்த்தைகளில் நிதானம் அவசியம். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நெருக்கடி விலகும். கன்னிராசி அன்பர்களே, வருமானத்தை அதிகரிக்கும் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர். இழுபறியாக இருந்த செயல் பூர்த்தியாகும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். தடைப்பட்டிருந்த வருவாய் வந்து சேரும். தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். துளாராசி அன்பர்களே, வெளியூர் பயணமும் அலைச்சலும் ஏற்படும். வரவு செலவில் கவனமாக செயல்படுங்கள். உங்கள் செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளை சந்திப்பீர்கள். குடும்ப வகையில் திடீர் செலவுகள் தோன்றும். அதை போராடி சமாளிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்தவற்றில் ஆதாயம் காண்பீர்கள். முயற்சிகளில் அனுகூலம் உண்டாகும். நண்பர்களால் உங்கள் செயலில் ஆதாயம் ஏற்படும். நீண்ட நாள் முயற்சி நிறைவேறும். வழக்கமான செயல்களில் ஆதாயம் காண்பீர்கள். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். கடன்களை அடைப்பீர்கள். உத்தியோகத்தில் கவனம் தேவை. உங்கள் தனிப்பட்ட தகவல்களை யாருக்கும் வழங்க வேண்டாம். பணியாளர்கள் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் சங்கடமே. மகர ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறும். நிதிநிலை உயரும். புதிய முயற்சியில் பல முறை யோசித்து செயல்படுங்கள். தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்ப. வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக செயல்படுவர். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் இழுபறியாகும். எதிர்பாராத வரவு உண்டு. வெளியூர் பயணத்தில் சங்கடங்கள் தோன்றும். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். அடுத்தவர் பிரச்சனையில் இன்று தலையிட வேண்டாம். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும்.